Good morning, happy morning, காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற தலைப்பு இயற்கைக்கு அருகாமையில் வாழ்வது நீண்ட ஆயுளுக்கு தொடர்புடையது அப்படின்ற கண்டுபிடிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ஆய்வு, ஒரு ரிசர்ச் ஸ்டடியை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். இரண்டாம் பாகத்தில் 5 வழிகளில் எப்படி நமக்கு இயற்கை நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு உதவி பண்ணுது அப்படின்றதையும் பற்றி டிஸ்கஸ் பண்ணுறேன். ஃபுல் வீடியோ பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் புரியும். ஃபஸ்ட்டு நான் குயிக்காக அந்த ஸ்டடியை பற்றி சொல்கிறேன். இந்த Harvard T Chan School of Public Health அப்படின்ற யூனிவர்சிட்டியில் இந்த ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 1,08,000 பெண்மணிகளுக்கு ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க, அந்த ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. அதில் அவங்க வீடை சுற்றி எந்த அளவுக்கு க்ரீன், பச்சை பச்சை நிறந்த மரங்கள் செடிகள் இருக்கிறத வச்சு அவங்களுக்கு நோய் வர்றதையும் இல்லை அவங்களோட இறப்புத்தன்மையும் எப்படி இருக்குதுன்றதை ஸ்டடி பண்ணியிருக்காங்க ஆராய்ச்சியில். இந்த ஆராய்ச்சியில் என்ன ரிசல்ட் வந்திருக்குதுன்றதை நான் சொல்கிறேன். இப்போ அது எப்படி ஸ்டடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள், இன்ட்ரெஸ்டிங்காக. இப்போ நம்ம மொபைலில் பார்க்குறோம் இல்லையா, கூகுள் இமேஜஸில், இதில் சேட்டலைட் இமேஜஸில் நம்ம பார்க்கக்குள்ள வீடு, அவங்க அட்ரஸ், அந்த வீட்டை சுற்றி க்ரீனஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத வச்சு ஸ்டடி பண்ணியிருக்காங்க. சீசன் வைஸ் எப்படி மாற்றம் ஏற்படுது அந்த பச்சை நிறத்தில், அதுக்கு தகுந்த மாதிரி எப்படி அந்த அவங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குன்றதை பொறுத்தும் ஸ்டடி பண்ணி பார்க்கையில் ரிசல்ட், அதனுடைய ரிசல்ட் மாத்திரம் சொல்கிறேன் நான். இந்த விமென்ஸில் தான் பண்ணியிருக்கிறாங்க முழுக்க முழுக்க. இதில் என்னன்னா 41% கிட்னி டிசீஸ்னால வர டெத் ரேட்டு, இறப்பு கம்மியாக இருக்குது. எங்கே வீடு, எந்த வீடை சுற்றி மரம்லாம் நிறையா இருக்குதோ அவங்க மத்தியில் 41% கிட்னி டிசீஸ்னால வர இறப்பு கம்மியாக இருக்குது. 34% மூச்சு நுரையீரல் இருக்குல்ல, லங்ஸில் ப்ராப்ளம்ஸ் வர்றதுனால வர இறப்பு குறைஞ்சிருக்குது. இந்த க்ரீனு சுற்றி, வீட்டை சுற்றி க்ரீன் இருந்துச்சுன்னா, மரங்கள் செடி கொடிகள் இருந்ததுன்னா 13% டெத் ரேட்டு, கேன்சர்னால வர டெத் ரேட் கம்மியாக இருக்குது அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டடி தானே அது. ஸோ அதனால தான் அதில் பகிர்ந்துக்கிறேன். ஸோ அப்போது நமக்கு அறியாமே வந்து நம்ம இயற்கையை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கல அப்படின்றது ஒரு டிபேட்டபிள் டாப்பிக்கு. ஆனால் இயற்கை நமக்கு தொடர்ந்து நம்மளுக்கு நம்ம ஆரோக்கியத்துக்கு உதவி பண்ணிட்டு தான் இருக்குது அப்படின்றது இந்த ஸ்டடி மூலிமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்டடியில் என்னன்னா ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா 12%, 12% வந்து இறப்பு விகிதம், மார்டாலிட்டி ரேட்டுன்னு சொல்லுவோம் நாங்கள் எபிடிமியாலஜியில் ஸ்டடியில். மார்டாலிட்டி ரேட் வந்து 12% வீடை சுற்றி க்ரீனு, அதாவது மரம் செடி கொடிகள் இருக்கிற குடும்பத்தில் மட்டும் 12% இந்த இறப்பு விகிதம் கம்மியாக இருக்குதுன்றது இந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு அப்சர்வேஷன். சரி, இப்போ நம்ம ரெண்டாவது பாகத்துக்கு வருவோம். சரி, 5 விதத்தில் அது ஒன்று ஒன்றுத்துக்கு ஒரு ஒரு ஸ்டடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போது இது நான் ப்ரீஃபாக முக்கியமான ஒரு 5 விதத்தில் நம்ம நினச்சே பார்க்காத விதத்தில் எப்படி நம்ம இயற்கையை நமக்கு தொடர்ச்சியாக வந்து நமக்கு நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு உதவி பண்ணிட்டு இருக்குன்றதை பார்ப்போம். அதில் நம்பர் 1 பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் லெவல்ஸு, இப்போ நம்ம ஸ்ட்ரெஸ்ஸு, நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுற வார்த்தையாக இருக்குது. சின்ன பசங்க கேட்டாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க, ஸ்கூல் போகிற பசங்க கேட்டாலும் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸ்ட்ரெஸ் அப்படின்றது வந்து நம்ம உடம்புல ஹார்மோனல் சேஞ்சஸ் மூலிமா அதிகமாகக்கூடும். எப்படி? இப்போ நம்ம கார்டிசால் அப்படின்ற ஹார்மோன், ஒன்றும் இல்லை, கார்டிசால்ன்றது ஒரு எமர்ஜென்சி ஹார்மோன். நம்ம காட்டில் வாழக்குள்ள, இப்போ நம்ம காட்டில் ஒரு பாம்பை பார்த்துட்டோம்னா திடீர்னு வேர்க்கும், இருதயம் வேகமாக அடிக்கும். எப்படி அடிக்குது அப்படி? அது வந்து இந்த சிம்பத்தட்டிக் சிஸ்டம்னு சொல்லுவோம். சிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேஷன் ஆயிடுச்சுன்னா உடம்புல வந்து ரெண்டு பேலன்ஸ் நடக்கும். ஒன்று சிம்பத்தட்டிக் சிஸ்டம், இன்னொன்று பேராசிம்பத்தட்டிக். பேராசிம்பத்தட்டிக் சாந்தப்படுத்துறது, சிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஆக்டிவேஷன் பண்ணுறது, ரெண்டுமே பேலன்ஸில் இருக்கணும். இப்போ கார்டிசால் அதிகமாக இருக்கும்போது என்னன்னா சிம்பத்தட்டிக் சிஸ்டம் ஆக்டிவ் அதிகமாக இருக்கும். எப்படி? இருதயம் நிறையா இருக்கும், வேகமாக அடிக்கும். இப்போ ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் அதிகமாக இருக்கும்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரியான சுச்சுவேஷன் கண்டினியூஸில் வர்றது கம்மியாகுது. இப்போ நம்ம இயற்கையில் சூழ்நிலையில் இருக்கிறோம்னா நமக்கு கம்மியாகுது அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது இந்த இயற்கை வந்து நம்ம இந்த உடம்புல உள்ள கார்டிசால் லெவல்ஸை கம்மிப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குதுன்ற ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. ரெண்டாவது அஃபெக்டிவ் ஸ்டேட். அஃபெக்டிவ் ஸ்டேட்னா நம்ம எமோஷனு, ஃபீலிங், என்னடா ஃபீலிங் அப்படின்றோம்ல அந்த மாதிரி ஃபீலிங்ஸு, அதெல்லாம் வந்து இந்த மூடு, எமோஷன், ஃபீலிங்ஸ் எல்லாம் வந்து அஃபெக்டிவ் ஸ்டேட்னு சொல்லுவோம். அதுலேயும் பெனிஃபிட் இருக்குது. எப்படி? ரொம்ப ஆங்ஸியஸாக ஒரு பதட்டமாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கம்மியாகுது. இன்னொன்று மெமரியில் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டு இருக்குது அப்படின்றதையும் இதனால தான் வந்து இந்த மெமரி இம்ப்ரூவ்மெண்ட்டு ப்ளஸ் அந்த ஆங்ஸைட்டி இதெல்லாம் கம்மியாக, மெமரி இம்ப்ரூவ்மெண்ட் ஆங்ஸைட்டி கம்மியாகிறதெல்லாம் வந்து இயற்கையில் சூழ்நிலையினால தான் வருது. இதனோட இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கக்கூடும் அப்படின்றதையும் குறிக்குது நிறையா ஸ்டடி. மூணாவது, நிறைய பேருக்கு பார்க்குறவங்களுக்கு பிபி இருக்கும். இந்த பிபி கூட இயற்கையை சார்ந்து இருக்கிறவங்கள மத்தியில் பிபி குறைவாக தான் இருக்குது. அது இல்லாமல் இன்னொன்று ஹார்ட்னால வர ப்ராப்ளம்ஸு, இப்போது இண்டிவிஜுவலாக மரம் செடி கொடிலாம் இல்லாத ஒரு இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ் அதிகமாக இருக்கிறதாகவும், ரெண்டாவது இந்த ஸ்ட்ரோக்கில் பக்கவாதம் வந்துடும் இல்லையா, ஒரு கை கால் கை வராமல் போகிறது இல்லையா, அது கூட இயற்கை சார்ந்த சூழ்நிலை இல்லாதவங்க இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதாகவும் கண்டுபிடிப்பில் வந்துருக்குது. இன்னொன்று மூணாவது தான் பிபி சொன்னேன். நாலாவது வந்து உடம்புல எதிர்ப்பு சக்தி, நம்ம நோய் எதிர்ப்பு சக்தின்றது அதிகரிக்குது. என்னன்னு கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, நம்ம வெள்ளை அணுக்குள்ள நேச்சுரல் கில்லர் செல்ஸ், NK செல்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த கில்லர் செல்ஸ்னுடைய விகிதம் வந்து அதனுடைய பெர்ஃபார்மன்ஸு அதிகமாக இருக்குது. அது எதனால வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைட்டோன்சைட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிளான்ட்ஸில் அது இயற்கையாக ஒரு செடி கொடிகள் வந்து தன்னை தற்காப்புக்காக பூச்சி அதெல்லாம் வந்து தன் மரத்தை வந்து பாதிக்க, அது அட்டாக் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால இந்த திரவியம் அதில் பிளான்ட்ஸ் சுரக்குது. அதுதான் வந்து இந்த நம்மளுடைய உடம்பு எதிர்ப்பு சக்தியை ஊக்குவிக்கிற தன்மை இருக்கிறதாகவும் இந்த ஆராய்ச்சியிலேயே ஆய்வில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆராய்ச்சியில், மற்ற ஆராய்ச்சியில் சொல்கிறேன், அந்த ஆராய்ச்சியில் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அஞ்சாவது முக்கியமானது, எங்களுக்கு இப்போ டாக்டர்ஸாகவும் சர்ஜன்ஸாகவும் இருக்கிறது. இது என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பித்தப்பை கேள்விப்பட்டிருப்பீங்க. பித்தப்பை ரிமூவ் பண்ணி பித்தப்பையில் ப்ராப்ளம் வர்றதுனால நிறைய பேர் இந்த கால் பிளாடர் ரிமூவ் பண்ணுற சர்ஜரி பண்ணியிருப்பாங்க. அதில் ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. கால் பிளாடர் ரிமூவ் பண்ண சர்ஜரியில் சர்ஜரி பண்ண பிறகு இருக்கிற ரூமில் ஜன்னல் வச்ச ரூமில் இருக்கிறவங்களுக்கும் ஜன்னல் இதால் இல்லாத இருக்கிற ரூமில் தங்கினவங்களை வச்சு கம்பேர் பண்ணி பார்த்ததில் ஜன்னல் வச்சு தங்குறவங்க ரூமில் பார்த்தீங்கன்னா அவங்க யூஸ்வலாக ரொம்ப குறைஞ்ச நாள் தான் வந்து ஹாஸ்பிட்டலில் தங்குறாங்க, சீக்கிரமாக வீட்டுக்கு போயிடுறாங்க. வலி மாத்திரையாக அவங்க அதிகமாக அதிகமாக கேட்கறது கிடையாது நர்ஸுக்கிட்ட. ப்ளஸ் அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷனும் அவங்களுடைய திருப்தியும் ரொம்ப அதிகமாக நல்லா இருக்குது அப்படின்றதாவும் அந்த ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி பலதரப்பட்ட விதத்தில் இயற்கை வந்து நமக்கு உதவி பண்ணின்னு இருக்குது. இது வந்து பேசிக்கான ஒரு ஆரம்ப கண்டுபிடிப்பு தான் சொல்லணும். சொல்லப்போனால் நிறைய விதத்தில் இன்னும் நம்ம பல்வேறு ஆராய்ச்சியில் ஆய்வுபூர்வமாக பார்க்க பார்க்க நிறைய விஷயம் நமக்கு தெரிய வரும்ன்றது எனக்கு என்னுடைய கருத்து. ப்ளஸ் நிறைய நிறைய ஆராய்ச்சியில் வரும்போது நான் இந்த வீடியோவில் இந்த மாதிரி பகிர்ந்துக்கிறேன் உங்ககிட்ட. இப்போ சொல்லப்போனால் பார்த்தீங்கன்னா யாருக்கு அதிகமாக இந்த ஏர் பொல்யூஷன், அதாவது மாசு, இந்த காற்று மாசு இருக்குது இல்லைங்களா, அந்த அதிகமாக இருக்கிற இடத்துல தான் மரம் அதிகமாக தேவைப்படுது. ஆனால் சொல்லப்போனால் ஆப்போசிட்டாக பேரடாக்ஸாக இருக்குது. அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா மரம் ரொம்ப கம்மியாகுது. இன்னொன்று சொல்லப்போனால் அங்கே நிழல் எங்கே தேவைப்படுதோ அங்கே அந்த இடத்துல நம்ம நிழல் கொடுக்க மரம் வைக்க செடியெல்லாம் இல்லாமல் போகுது நம்ம சொசைட்டியில். இன்னொன்று எக்ஸசைசஸ் அண்ட் ப்ளே கிரவுண்ட்ஸு இதெல்லாம் நம்ம வீடை சுற்றி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. சரி, இப்போது ஆக்ஷன் ஸ்டெப்ஸு என்ன தான் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இதில் வந்து சில சமயத்தில் இந்த இங்கே பாலிசிஸ் அண்ட் பிளானிங் பண்ணும்போது கவர்மெண்ட் சைட்லேயோ இல்லை ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ஸோ யார் இந்த இயற்கை சார்ந்த மெத்தட்ஸில் நமக்கு இதெல்லாம் பண்ணக்கூடிய ஒரு டவுன் ஒரு சிட்டியை பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா அவன் இந்த இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு விதத்துலேயும் நம்ம இந்த மாதிரி நம்ம இயற்கைக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். தென் இந்த ஆர்கிடெக்ட்ஸ் இந்த பிளானர்ஸும் இந்த மாதிரி ஸ்டடீஸை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி டிசைன் பண்ணுவாங்க ஃபர்தராக. அதை அந்த விதத்துலையும் இந்த ஸ்டடீஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இயற்கை வந்து நமக்கு அறியாமல் எந்த விதத்தில் எவ்வளோ விதத்தில் நமக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்குது, உதவி பண்ணிட்டு இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம். 12% நம்ம இறப்பு விகிதத்தை குறைக்குதுன்ற முக்கியமானதுன்னு பார்த்தோம். ஸோ நம்ம இந்த வீடியோக்கு கடைசி இதுக்கு வந்துட்டோம். இந்த ஆஸ்க் டாக்டர் NBTயில் ஒரு கேள்வி பார்த்துருந்தேன். 2-3 கேள்வி இருக்குது. நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அந்த கொஷின்ஸை எடுத்து நம்ம ஆன்சர் பண்ணுவோம். ஸோ இது வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தக்காரங்களுக்கும் பகிர்ந்துட்டு இதை பார்க்க சொல்லுங்கள்.
இந்த கமெண்ட்ஸில் உங்களுக்கு ஃபர்தராக என்ன மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பலனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த கமெண்ட்ஸ்லையும் போடுங்க. உங்கள் கமெண்ட்ஸில் இந்த வீடியோஸ் எப்படி இருக்குன்றதை பற்றியும் உங்களுக்கு உங்கள் அபிப்பிராயத்தை போடுங்க. ஃபர்தராக ஏதாவது நான் ஏதாவது கரெக்ட் பண்ணிக்க இது பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட you can நீங்கள் போடுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபர்தர் வீடியோஸை மாடிஃபை பண்ணி உங்களுக்கு பலனுள்ளதாக எப்படி நம்ம கொடுக்க முடியுதுன்னு பார்ப்போம். இதெல்லாம் ஆராய்ச்சி ஆய்வுபூர்வமான ரிப்போர்ட்ஸ் தான் நம்ம கொடுக்குறேன். அதனுடைய ரெஃபரன்சஸும் கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். அதையும் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு நாலேஜ் வளரும். ஓகேங்க, நாளைக்கு பார்ப்போம். Good bye.